நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்று நமக்கு இயேசுவை பற்றி அறிவித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மிலிருந்து வல்லமை புறப்படட்டும். வேல்ஸ் நாட்டின் பிரபல பிரசங்கிகளில் மிகவும் சிறப்பானவர் கிறிஸ்மஸ் ஏவான்ஸ். இத்தேசத்தில் எழுப்புதல் உண்டாக காரணமானவர் இவர் என்று சொல்ல முடியும். இவர் பிரசங்கத்தை கேட்ட மக்கள் ஆவியில் அனல் கொண்டு வல்லமையாய் பெற்றுக்கொண்டனர். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகளை விட்டுவிட வேண்டும், புதிய மனிதனாக மாற வேண்டும். அவ்வாறு கிறிஸ்மஸ் எவான்ஸ் மனம் திருந்தியதை கண்ட பழைய துஷ்ட நண்பர்கள் ஒன்று கூடினர். இவருக்கு விரோதி ஆயினர். ஒரு நாள் இவரை பிடித்து கொடூரமாய் அடித்து உதைத்தனர். இதனால் இவரின் ஒரு கண் பறிப்போனது, பார்வையற்றவரானார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் எப்பாடுகளையும் சகிக்கவும் தயாரானார் ஏவான்ஸ். 17வது வயது வரைக்கும் வாசிக்கவும் பேசவும் தெரியாத இவர் ஆவியின் அபிஷேகம் பெற்று வல்லமையாய் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். 1790ஆம் வருடம் பாப்டிஸ்ட் திருச்சபையில் போதகரானார். இவர் கூட்டங்களில் மக்கள் தங்கள் பாவங்களில் உணர்த்தப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதனர். எண்ணற்றோர் தங்கள் ஆவி, ஆத்மா, சரீரங்களை ஆண்டவருக்கென அர்ப்பணித்தனர். இவர் ஊழியத்தில் வல்லமையான பிரசங்கங்கள், ஆவியின் அசைவு, அழுகைகள், ஸ்தோத்திரங்கள், பாவிகள் தேவனிடம் திரும்புதல் போன்றவை முக்கிய அம்சங்களாக இருந்தன. ஏவான்ஸ் ஒரு கிராமத்திற்குள் நுழையும் போது அக்கிராமத்திற்குள் வல்லமை புறப்பட்டு போவதை போன்று காணப்படும். இதனால் மக்கள் கூட்டம் இவரை தேடி வரும். வெளிப்படையான அலங்காரத்தை காட்டிலும் உள்ளான அலங்காரமே முக்கியம் என்பதை வலியுறுத்திய இவர் 23/7/1838 ஆண்டு என்றும் வாடாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் பாதம் சேர்ந்தார். அன்பரே, நம் வார்த்தைகள் பிறரை ரட்சிப்பின் பாதையில் நடத்த வேண்டும் என்பதில் கவனமாய் இருப்போம். நான் என் ஆத்மாவையும் சரீரத்தையும் உண்மையான தேவனும் ஜீவனுமான இயேசுவே உமக்கு கொடுக்கிறேன் என்று எவான்ஸ் தன் வாழ்க்கையை முழுவதும் அர்ப்பணித்திருந்தார். ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டு அதை பிறருக்கு பகிர்ந்தளிக்க எனக்கு உதவி அருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.